ஸோ முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வந்துருங்க.
ஓ, உண்மையான ஆள் நினைச்சேன்ப்பா.
இங்க பாத்தீங்கன்னா 3 விதமான தண்டனை காமிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சுதந்திர போராட்டங்களோட கழுத்துல இந்த மாதிரி ஒரு நெக் ரிங் பயன்படுத்திருக்காங்க. அப்புறம் அவங்களோட uniform white colour neck ring வந்து இன்னைக்கு நம்ம ஆரம்ப பள்ளியில இருந்து உத்தியோகம் வரைக்கும் இன்னைக்கு ஐடி கார்டுன்னு சொல்றோம். ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா 3 தலைமுறை நான் ப்ரெசென்ட் பண்றேன். ஒரு ஃபர்ஸ்ட் தலைமுறை என்னன்னா, நாட்டுக்காக வேலை செய்ய, நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்றதுக்கு ஒரு பெருமைப்பட்டாங்க. நீங்க உங்க தலைமுறைகள்ல பாத்தீங்கன்னா, நான் இந்த வீட்டை பிலாங் பண்றேன், இந்த குடும்பத்தை சார்ந்தவன், நான் இன்னைக்கு இந்த சமுதாயத்துல உயர்ந்து நிக்கிறேன்னா என்னுடைய குடும்பம் தான் சொல்றாங்க. ஆனா அதுக்கு அடுத்த தலைமுறை இப்ப நான் சொல்றேன் இல்லைங்களா, இந்த தலைமுறை என்ன சொல்றதுன்னா, நான் இந்த பள்ளியில கற்பிச்சேன், இன்னைக்கு இங்க நிக்கிறேன்னா இந்த பள்ளினால நிக்கிறேன், எப்படி ஒரு வித்தியாசம் வருது. ஆனா கிராஜுவலா இங்க வந்து 2 ஸ்டேஜ் வந்து நாட்டை பாராட்டணும். ஆனா மூணாவது தலைமுறை வந்து நாட்டையும் காட்டல வீட்டையும் காட்டல. பட் என்னன்னா இந்தியர்கள் தான். ஆனா உணர்வு என்னன்னா, ஐடி கார்டு போட்டப்போடு ஒரு கிராஜுவலா ஒரு பாசிட்டிவிட்டி ஜென்ரேட் ஆகுது இல்லையா. இன்னைக்கு இந்த ஐடி கார்டு போட்டப்போடு ஆட்டிடியூட் சொல்ல மாட்டேன், திமிரு சொல்ல மாட்டேன், ஒரு ப்ரௌட் ஃபீல், பெருமை. ஆனால் அந்த பெருமை பார்த்தீங்கன்னா இந்திய நான் நாட்டுக்காக வேலை செஞ்சவங்க எவ்வளவு பெருமைப்பட்டிருப்பாங்க. அப்ப அவங்களோட தாட்ஸ் எப்படி பிரேக் பண்ணணும்னா, எந்த பொருள் அவங்களுக்கு தேவையில்லையோ அவங்க கழுத்துல இருந்துச்சு வச்சுக்கலாம். இப்ப நம்ம வீட்டுல வளர்க்கிற செல்ல பிராணி குளத்துல கூட நம்ம பெல்ட்டை போட்டு விட்டுட்டோம்னா அதோடைய சுதந்திரத்தை பறிக்கிறோம். அது பேச முடியாதனால அது பாவம். ஆனால் இங்க வந்து நம்ம புரட்சியாளர்களுடைய தாக்கத்தை குறைக்க முடியாம ஒரு ஆங்கிலர் தவிர்க்கிறான் பாருங்க, அவனுடைய பயம்தான் இந்த நெக்ரிங். அப்ப இதுல கழுத்துல போட்டா என்ன ஆகும்னா, அவங்களோட தாட்ஸ் ஒரு டே பை டே கம்மி ஆகிட்டே இருக்கும், தாட்ஸ் மாறும். எதுக்காக நம்ம கழுத்துல இருக்க ஒரு இன்டென்ஷன் மாறும்.
Mentally torture.
இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உள்ளார போய் எக்ஸ்பிளைன் பண்ண, ஒரு பெருமையா எக்ஸ்பிளைன் பண்ணல, அந்த வழி எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டருடைய பர்மிஷன்னால போய் தொடுறோம். இது சிலையான்னு கேட்டீங்கன்னா சிலை கிடையாது, உணர்வு. எத்தனை பேர் கைடோட போறாங்க, அத்தனை பேருக்குமா வேண்டாம். எல்லா ஒரு பேரண்ட்ஸோட நல்ல கைடு யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க பார்த்து அவங்க குழந்தையை கற்பிக்கணும். அப்ப இதை நான் தொட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எவ்வளவு வலிக்குது. இப்ப நான் ரேஸ் பண்ணி காட்டுறேன், எவ்வளவு ஒரு தவறான விஷயமா தெரியுது. நீங்க பிரின்சிபலா இருந்தா கூட உங்க பள்ளியில படிக்கிற மாணவர்களுடைய கழுத்துல அணுகணும்னு வச்சுக்கோங்களேன், ஐடி கார்டை பார்க்கணும்னா கேட்டுதான் வாங்கணும். யாரோ ஒருத்தர் நம்மளை அடிமைத்தனமாக்கிட்டு இப்படி எட்டி பார்க்கும்போது அக்ரெசிவ் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த காரியம் நம்ம பர்ஃபெக்டா பண்ண முடியாது. செயின் ஃபிட்டர் வந்து கொண்டாந்துருக்காங்க, வழியிலிருந்து தப்பிச்சு போயிருக்கூடாது. இப்ப நம்ம ஒரு குடும்பமா நிக்கிறோம், இது வெளியாட்களுக்கு ஒரு பயம், இந்த குடும்பத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுவோம்னு. ஆங்கிலரோட பயம் எப்பயுமே இருந்திருக்கு. ஒரு 25% ஆங்கிலர்கள் 100% இந்தியர்களை கப்பல் வழியா அனுப்பும் போது தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு, அதர்வைஸ் ரெடி டு அட்டாக். அப்ப அவங்களை செயின் ஃபிட்டர்ல இருந்து கொண்டாந்தாங்கன்னா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, யாரும் அட்டாக் பண்ண மாட்டாங்க. இங்க வந்த பாடம் உங்களோட நடவடிக்கைகள் மாறுபடுது. Bar fitter, straight rod, knee bend பண்ணி உட்கார முடியாது, கையில ஹோல்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, இங்க இருந்து ஒரு ராட் எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெஸ்ட்ல வந்திருக்கு. மூணாவது பாத்தீங்கன்னா cross bar fitter, 16 inches rod, காலுக்கு இடைப்பட்டு. இந்த 3 கண்டிஷன்லையும் இவங்களை வச்சு வேலை வாங்கிருக்காங்க. செக்கு இதை தவிர வெளியில அவங்களோட பனிஷ்மெண்ட் யூனிஃபார்ம் ஜூட் சாக்கு, வெயில் நேரத்துல உடலெல்லாம் புண்ணாரும். ஸோ இங்க வந்து யாரையும் அறிமுகப்படுத்தவே தேவையில்லை. ட்ரெஸ் கோடுனால அவங்களுக்கு அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு எந்த காரணத்தினால இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. பிரிட்டிஷ்க்கு இன்னொரு பயம் என்னன்னா, புது ஆட்கள் வர்றாங்கன்னு பார்த்தீங்களா, புரட்சிகரமா வர்றாங்க. அந்த புரட்சிகரமான வர்றவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு இந்தியரும் 100 குதிரை பலத்தோடு வர்றாங்க. அந்த குதிரை பலத்தை எப்படி குறைக்க முடியும்? அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒன்ஸ் இந்த கண்டிஷன்ல நம்மளை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்ட் அவங்களோட புரட்சிகரமான தாட்ஸ் வந்து மாறிடும். ஹைவேஸ்ல ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வேகத்தை தடுக்கணும்னா நம்மளுடைய ஆட்களை கஷ்டப்படுறதை பார்த்தாங்கன்னா அடுத்த செகண்ட் அவங்களை எதிர்த்து போராடுறதுக்கான வாய்ப்புகளை behind psychology British scared about Indian. இதெல்லாம் பிரிட்டிஷுடைய பயம்.
பட் இதுதான் ஒரிஜினலாக யூஸ் பண்ணுறது இதுதான்.
இல்லைங்க சார், மாடல்ல
மாடல் இது.